கடைக்கு தேவைப்பட்ட கேட்ரேஜ் பேனா, பிஸ்கெட் எல்லாம் வாங்கியிருக்கு. போன தடவை கேட்டு பென்சில் நிறைய மக்கள் கேட்டிருந்தாங்க, வாங்க முடியல. நைஸ் பிஸ்கெட்டில் வந்து ஒரு அஞ்சு பீஸ் வாங்கியிருக்கு. அதுபோல் வந்து மில்க் கிரீமில் வந்து ஒரு அஞ்சு பீஸ் வாங்கியிருக்கு. சாதா மில்க் பிக்கிஸில் ஒரு பத்து பீஸ் வாங்கியிருக்கு. இது டீலர்ட்ட வாங்கியிருக்கு. ஒரு பீஸ் வந்து ஒம்பது ரூபா, பத்து பீஸாக வச்சு எனக்கு இருபது பாக்கெட் பிஸ்கெட் வாங்கியிருக்கோம். இருபது பாக்கெட் பிஸ்கெட் வந்து நூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபா. நமக்கு அதில் ஒரு பதினெட்டு ரூபா லாபம் கிடச்சிருக்கு. அதுபோல் வந்து இது வந்து ஜீரோ பாயிண்ட் செவன் டிப்பு. ஒரு பாக்கெட் டிப்பில் வந்து நாற்பது ஐம்பது ரூபாய்க்கு இருக்கும். நமக்கு நாற்பது ரூபாய்க்கு தந்திருக்காங்க. கேட்ரேஜ் பென்னு இது வந்து ஒரு ஒவ்வொரு பாக்கெட்டில் கேட்ரேஜ் பொறுத்து ரேட் ஏறும். இந்த இதில் வந்து ஆறு கேட்ரேஜ் இருக்குது. அதனால நாற்பது ரூபா வரும். ஒன்றில் வந்து எட்டு கேட்ரேஜ் இருக்க பென்னு நாற்பது ரூபா வரும். பதினோரு கேட்ரேஜ் இருக்க பென்னு வந்து நாற்பத்தஞ்சு ரூபா. அதுக்கப்புறம் வந்து இருபது கேட்ரேஜ் இருக்க பென்னு அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு வச்சு தந்திருக்காங்க. ஆஹ் அப்புறமா வந்து டிப் பென்சில் வந்து ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கு. ஆஹ் அது வந்து மொத்தமாட்டு நமக்கு ஆஹ் ஒரு பாக்கெட்டில் வந்து எண்பது ரூபாய்க்கு தந்திருக்காங்க. அதில் நமக்கு ஒரு இருபது ரூபா கிடச்சிருக்கு. அதுபோல் அப்சரா பென்சில் ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கு. ஒரு பாக்கெட் வந்து ஐம்பது ரூபா. நமக்கு ஆறு ரூபா வச்சுக்கும்போது ஒரு பத்து ரூபா லாபம் கிடைக்கும். அதுபோல் ஒரு ரூபாக்குள்ள நைரா கம்பெனி சாக்லேட் ஒரு டப்பா வாங்கியிருக்கு. நூற்றி இருபது ரூபா. அதில் நூற்றி அறுபது பீஸ் இருக்கு. நமக்கு அதில் ஒரு அறுபது ரூபா, நாற்பது ரூபா லாபம் கிடைச்சிருக்கு. மொத்தமாக வந்து இன்னைக்கு பிஸ்கெட் எல்லாம் சேர்த்து நான் அறுநூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு ஜாமான் வாங்கியிருக்கோம். நமக்கு அதில் கிடைச்ச லாபம் வந்து நூற்றி இருபத்தி எட்டு ரூபா. பிஸ்கெட்டு, ஸ்டேஷனரியில் எல்லாம் சேர்த்து கிடைச்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது போன்று வேற ஒரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன்.